காவியா சொன்னா கடவுள் சொன்ன மாதிரி இல்ல. அவ வாக்க நீ மீற மாட்ட, ஆனா எனக்கு கொடுத்த வாக்க நீ மீறுவ. ரொம்ப சந்தோஷமா இருக்கு, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நீ மாறுவ, என் கூட சந்தோஷமா வாழ்வேன்னு நம்பி வந்த. ஆனா நீ என்ன மறுபடியும் ஏமாத்திட்டல்ல. போதும்.
பிரியா, பிரியா!
ஐயோ, பிரியா ஏன் என்னை நம்பவே மாட்டேங்கிறா? இவள்கிட்ட எப்படி சொல்லி புரிய வைக்கிறதுன்னு எனக்கு தெரியலையே. நம்மளையும் கஷ்டப்படுத்திட்டு அவளையும் கஷ்டப்படுத்திக்கிட்டு.